தமிழக வரலாற்றில் இது மாதிரி மோசமான ஒரு படுகொலை நடைபெறவில்லை. அதாவது அந்த பையன் அஜித்குமார் என்பவர் எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர். 44 இடங்கள்ல அடித்து உடம்பு முழுவதும் நொறுக்கப்பட்டிருக்குது. தலை முதல் கால் வரை, முட்டி, கைகால் எல்லா இடத்துலையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இது உடற்கூறு ஆய்வுல தெரிய வந்திருக்கு. உள்ளுறுப்புகள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு நெருக்கமான IAS அதிகாரி யாரு, இல்ல அவருக்கு நெருக்கமான அமைச்சர் யாரு, எதனால யாருடைய அழுத்தத்தின் காரணமாக இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது? 5 பேர் மட்டும் இதுக்கு காரணம்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்கள தூண்டுதல் பண்ணது யாரு?
கண்டிப்பா உத்தரவின் பேர்ல தான் அவங்க செயல்படுறாங்க.
அப்போ இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, எஸ்பி, அதுக்கு மேல உத்தரவிட்ட அந்த IAS அதிகாரி யாரு, இல்ல அந்த அமைச்சர் யாரு, இதுக்கெல்லாம் காரணமான யார்? அந்த சார் மாதிரி யார் இந்த மேடம்?
50 லட்சம் வந்து பேரம் பேசுறாருன்னா அப்போ காவல்துறைக்கு அவங்க எவ்வளவு வழங்கியிருப்பாங்க அப்படின்ற கோணத்துல மக்கள்.
கல்யாண மண்டபத்தில், அதாவது நாடார் உறவினருக்கு பாத்தியப்பட்ட அந்த மடப்புற கல்யாண மண்டபத்தில் தான் நடந்திருக்குதுங்கிறத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
உண்மைதான்.
அது உண்மைதான், உண்மைங்கிறத தெரிஞ்சு போச்சு. அதனால தானே அவர் என்ன சொல்லி இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, பேரம் பேசினாருங்கிறதுக்கு தானே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய கொடுமையான கொலையை செய்துவிட்டு அதை மூடி மறைக்கும் வகையில கையூட்டாக பணத்தை கொடுப்பறேன்னு சொல்றதும், அதுக்கு ஆளுங்கட்சியுடைய வண்டியிலே ஏற்ற முயற்சி செய்வதும், அப்படி இல்லைன்னா உங்க பையன் ரெண்டாவது பையன் மேல கஞ்சா வழக்கு போட்டு உள்ள தெளிவுன்னு மிரட்டுவதும் எவ்வளவு பெரிய கொடுமை.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா, நலமா இருக்கும்.
நலமா இருக்கீங்களா சார்?
நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். கடந்த 2 நாட்களாக இந்த சிவகங்கை மடப்புரம் காளியம்மன் கோயிலினுடைய காவலாளி அஜித்குமார் அவர்கள் போலீசாரால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்ற விஷயம்தான் வந்து பதை பதைக்க வைக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று கூட முதல்வர் அவர்கள் வந்து அவங்க குடும்பத்தாரிடம் வந்து போன்ல பேசி ஆறுதல் சொல்லியிருக்காரு. இலவச பட்டாமனை அவங்களுக்கு கொடுக்கப்படுது, அவங்க தம்பிக்கு வந்து அரசு வேலை கொடுக்கப்படுது அப்படின்லாம் சொல்லப்படுது. ஒரு உயிரை எடுத்து விட்டு அதற்கு வந்து பரிகாரமாக அரசு வேலையோ இலவச பட்டாமனை கொடுத்தா அந்த பரிகாரம் முடிஞ்சிடுமா சார்?
அது நிச்சயம் முடியாது. அது 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி, 10 கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி, 100 கோடி ரூபாய் கொடுத்தாலும் இவர்கள் செய்த இந்த அராஜக அநியாய படுகொலைக்கு உண்மையாலுமே அது வந்து நிவாரணம் கிடையாது. இருந்தாலும் அவர்களுடைய குடும்பத்தாருடைய சூழல், அவர் மூத்த மகனை இழந்திருக்கிறார்கள், இளைய மகன் இருக்கிறான், இளைய மகனையும் இழந்துடக்கூடாது. இவங்க முழு மூச்சியாக அரசை எதிர்த்து சண்டை போடுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த குடும்ப பின்னணியும் பெருசாக வலுவாக கிடையாது. அவங்க சார்ந்த சமுதாயமும் அதுக்கான வலுவான கிடையாது. இவங்க அரசை அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழல் மிரட்டல் காரணமாகவோ இல்லை அரசின் அழுத்தம் காரணமாக இது நடைபெற்றிருக்கு. இதை வந்து நம்ம ஒரு நிவாரணம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம முதல்வரை வந்து பாராட்டி தான் ஆகணும். அதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர்கள் யார்?
முழுக்க முழுக்க இந்த காவல்துறையுடைய அநியாய படுகொலைக்கு நீதியை நிலைநாட்டியவர்கள் யார்? மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் தான். அவங்க தான் தமிழ்நாட்டில் இது வந்து லாக்அப் டெத்து, கஸ்டடி டெத்து 25வது படுகொலை. தமிழக காவல்துறை என்ன செய்கிறது? தமிழக காவல்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன செய்கிறார்? தமிழ்நாட்டில் இவ்வளோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடைபெற்றிருக்கிறது, நீங்கள் வந்து இதற்கான தீர்வாக என்ன செய்திருக்கிறீர்கள்? இதை வந்து வழக்கை வந்து சிபிசிஐடிக்கோ ஏன் சிபிஐக்கோ மாற்றக்கூடாதா? நீங்கள் இதே மெத்தன போக்கை கடைபிடித்தால், இந்த படுகொலைக்கு ஆதரவாக நீங்கள் நின்றால் நாங்கள் வந்து மிகப்பெரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய சட்ட ரீதியான கொட்டை வைத்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிகழ்வெல்லாம் நடக்குது. இதுதான் முக்கியமான காரணம். இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் seeman ஆக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், ஹெச் ராஜாவாக இருக்கட்டும், சரத்குமாராக இருக்கட்டும், இப்படி எதிர்கட்சிகளெல்லாம் முதல் நாளே மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு செய்து இது வந்து மன்னிக்க முடியாத குற்றம், தமிழக வரலாற்றில் இது மாதிரி மோசமான ஒரு படுகொலை நடைபெறவில்லை. அதாவது அந்த பையன் அஜித்குமார் என்பவர் எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர். சாதி ரீதியாக பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாய மக்களிடமும் அண்ணன் தம்பியாக பழகின பையன். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி இருந்திருக்கிறாரு. அதாவது பத்திரகாளியம்மன் திருக்கோவில், அடைக்கலக்காத்த ஐயனார் கோயில், அந்த கோயில் நாடார் உறவினருக்கு பாத்தியப்பட்ட கோயில். இப்போ இந்து அறநிலையத்துறையில் இருக்குது. இந்து அறநிலையத்துறையில் காவலாளி பதவிக்கு ஒரு தற்காலிகமாக எடுக்கக்கூடிய நபர் குற்றப்பின்னணி உள்ளவராக எப்படி இருக்க முடியும்?
கண்டிப்பா.
இதை எல்லாமே கேட்கும்போது தான் இந்த நிகழ்வுகள் நடக்குது. அப்போ ஹைகோர்ட்டு ஒரு பக்கம், எதிர்கட்சிகள் ஒரு பக்கம். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து மனதார பாராட்ட வேண்டியது யாருன்னா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள். குறிப்பாக திருமாவளவன் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட கழக தலைவர் வைகோ அவர்கள், கம்யூனிஸ்ட் சண்முகம் அவர்கள் செயலாளர். சொல்லப்போனால் களத்தில் வந்து நேரடியாக போராடின கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா அதிமுக, நாம் தமிழர், கம்யூனிஸ்ட்டு, இவங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு எதிராக போராடுறாங்க.
நாம் தமிழர்.
திமுக கொடி கட்டிய அந்த வாகனத்தில் இவர்களெல்லாம் மிரட்டி உருட்டி உங்கள் மேலே கஞ்சா வழக்கு போட்டுருவோம், அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், நீங்கள் பாடி வாங்கலைன்னா அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது காவலர்களிடம் காவல்துறையிடம் நேரடியாக சண்டை போட்டு தள்ளுமுள்ளை ஏற்படுத்தி சாலை மறியல் பண்ணி இதை காப்பாற்றிய அவர்கள் அந்த மக்கள், மக்களுடைய பிரதிநிதிகள், கட்சியுடைய பிரதிநிதிகள். இதில் ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன பிரச்சனைனா, அவர் இந்த அளவுக்கு இறங்கி வந்து சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிட்டது, 53 செகண்டு பாதிக்கப்பட்டவர்கள் போனில் ஆறுதல் சொன்னது, அரசு வேலையை உடனடியாக வழங்கியது, இது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் ஆளுகின்ற திமுக கூட்டணியில் இருக்க கட்சியினுடைய கடும் எதிர்ப்பு. ஏன்னா இது இப்படியே தொடர்ந்தால் திமுக வந்து தனிமைப்படுத்தப்பட்டுவிடும், திமுக கூட்டணியில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படின்னா அவருடைய முதல்வர் கனவு கனவாக அடுத்த தடவை முடிஞ்சிடும். அப்படிங்கிறதுனால அவர்கள் சுதார்த்தி கொண்டு இந்த மாதிரியான விஷயங்களை செய்திருக்காங்க.
சார், இது எப்போதுமே அவங்க எதிர்ப்பது போல எதிர்ப்பாங்க. அப்புறம் பிறகு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அதெல்லாம் இல்ல, எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சோம், ஆனா கூட்டணிக்குள்ளெல்லாம் விரிசல் இல்லைன்னு சொல்றவங்க தானே சார் கூட்டணி கட்சிகள்.
கரெக்டு, உண்மைதான். ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பேட்டிகள், அவர்களுடைய அறிக்கைகளை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், மிக கடுமையாக முதல்வர் ஸ்டாலினையும் சரி, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அமைச்சகத்தையும் சரி கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு கடுமையான விமர்சனம் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே முடியாது. அதுதான் இப்போ அந்த பையனுடைய படுகொலை என்பது உலக வரலாற்றிலே எங்கேயும் நடக்காத ஒரு நிகழ்வு. 44 இடங்களில் அடித்து உடம்பு முழுவதும் நொறுக்கப்பட்டிருக்குது. தலை முதல் கால் வரை, முட்டி, கை, கால் எல்லா இடத்துலையும் அடித்து நொறுக்கியிருக்காங்க. இது உடற்கூறு ஆய்வில் தெரிய வந்திருக்கு. உள் உறுப்புகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சட்ட ரீதியாக இவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ஒரு நகை திருட்டுன்னு சொல்கிறாங்க, அது வாய்மொழியாக தான் சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. அதற்கு தமிழ்நாடு காவல்துறை ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு 6 பேரை வச்சு பயங்கரமான ஆயுதங்களை கொண்டு மக்கள் நடமாடக்கூடிய கோயிலுடைய கோசாலை பகுதியில் வச்சு அடித்து கொலை பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ இந்த காவல்துறை எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில இருக்குது, காவல்துறை வந்து யார் கட்டுப்பாட்டில் இயங்குது, இந்த கம்ப்ளைண்டை கொடுத்த அந்த பெண் யார், டாக்டர் நிகிதா யாரு, அவருக்கு நெருக்கமான IAS அதிகாரி யாரு, இல்லை அவருக்கு நெருக்கமான அமைச்சர் யாரு, எதனால யாருடைய அழுத்தத்தின் காரணமாக இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது, இதுக்கு உடந்தையாக இருந்த எஸ்பி, டிஎஸ்பி, காவல்துறை ஆய்வாளர் இவர்களெல்லாம் ஏன் இது வரைக்கும் கொலை வழக்கு முயற்சியில் கைது செய்யப்படலை? இந்த 5 பேர் செஞ்சிருக்காங்கன்னா 5 பேர் மட்டும் இதுக்கு காரணம்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்கள தூண்டுதல் பண்ணது யாரு?
கண்டிப்பா உத்தரவின் பேர்ல தான் அவங்க செயல்பட்டு.
அப்போ இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி, எஸ்பி, அதுக்கு மேலே உத்தரவிட்ட அந்த ஐஏஎஸ் அதிகாரி யாரு, இல்லை அந்த அமைச்சர் யாரு, இதுக்கெல்லாம் காரணமான யார் அந்த சார் மாதிரி, யார் இந்த மேடம்? இவ்வளோ பெரிய தமிழ்நாடு காவல்துறையே கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு ஒரு 9.5 பவுன் நகைக்காக அல்லது வெறும் 500 ரூபா பணத்திற்காக ஒரு இளைஞனை, குற்றப்பணியில் இல்லாத இளைஞனை அடித்து கொலை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு காரணமான யார் இந்த மேடம்? அவங்களையும் கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணுமா, எடுக்கக்கூடாதா?
கண்டிப்பா. இன்னொன்னு வந்து டிஎஸ்பி வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபரினுடைய குடும்பத்தினரிடம் வந்து பேரம் பேசினாரு, 50 லட்சம் வரைக்கும் பேரம் பேசினாருலாம் சில செய்திகள் பரவிட்டு இருக்குல்ல சார். 50 லட்சம் வந்து பேரம் பேசுறாருன்னா அப்போ காவல்துறைக்கு அவங்க எவ்வளவு வழங்கியிருப்பாங்க அப்படின்ற கோணத்துல மக்கள் கேள்விகள் கேட்கிறாங்க.
இல்லை, இது அவங்க வழங்கினாங்களா வழங்கலையா, ஆட்சியாளர்கள் இல்லை அமைச்சர் பெருமக்கள் யாராவது தலையீடு பண்ணி நம்மளுடைய ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும், நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வர முடியாது, திமுக அரசுக்கு இது மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்துங்கிற வகையில் அந்த பேரூராட்சி தலைவியாக இருக்கக்கூடியவருடைய கணவர், அப்புறம் நகர செயலாளர், டிஎஸ்பி, எஸ்பி இவங்க எல்லாமே 50 லட்சம் 60 லட்சம் பேரம் பேசுனது அந்த கல்யாண மண்டபத்தில், அதாவது நாடார் உறவினர் முறைக்கு பாத்தியப்பட்ட அந்த மடப்புற கல்யாண மண்டபத்தில் தான் நடந்திருக்குதுங்கிறத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
உண்மைதான்.
அது உண்மைதான், உண்மைங்கிறத தெரிஞ்சு போச்சு. அதனால தானே அவர் என்ன சொல்லி இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, பேரம் பேசினாருங்கிறதுக்கு தானே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நடக்குது, நடந்திருக்கிறதாக அந்த பொதுமக்கள் தகவல் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ பெரிய கொடுமையான கொலையை செய்துவிட்டு அதை மூடி மறைக்கும் வகையில் கையூட்டாக பணத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறதும், அதுக்கு ஆளுங்கட்சியுடைய வண்டியிலே ஏற்ற முயற்சி செய்வதும், அப்படி இல்லைன்னா உங்கள் பையன் ரெண்டாவது பையன் மேலே கஞ்சா வழக்கு போட்டு உள்ள தெளிவுன்னு மிரட்டுவதும் எவ்வளோ பெரிய கொடுமை. இந்த மாதிரி கொடுமைகளை செய்தவர்கள் உண்மையாலுமே சட்டத்தின்படியிலிருந்து தப்ப விடக்கூடாது. இதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களோட கோரிக்கை.
இன்னொன்னு, இந்த மாதிரி வந்து இறக்கப்படக்கூடியவர்கள் அவங்களுடைய குடும்பத்தினரை கன்வைன்ஸ் பண்றதுக்கு ஒரு சாதிய பின்புலம் படைத்தவர்களை வைத்துதான் வந்து அந்த குடும்பத்தினரிடம் போறாங்க. இது இன்னுமே நம்ம என்னதான் தமிழகத்துல சாதிகள் இல்லையடி பாப்பான்னு பேசினாலும் அது தொடர்ந்து கொண்டுதானே இருக்கு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாப்பாக்களுக்கு சாதி கிடையாது, மற்றவங்களுக்கெல்லாம் சாதி இருக்கு. அதாவது இவர்கள் செய்வது குற்றம் செய்தவர்கள் இல்லை பாதிக்கப்பட்டவர்கள் யாரோ அந்த சமுதாயத்தில் உள்ள ஆளுங்கட்சிக்கு ஆதரவான இல்லை அதிகாரிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய நபர்களை சந்தித்து அந்த குடும்பத்தினரை நம்மெல்லாம் ஒரே சாதி, நம்மெல்லாம் ஒரே குலம், இதை நம்ம பேசி சரி பண்ணிக்கிடுவோம், நாளைக்கு செத்து போன பையன் உயிரோட வரப்போகிறான், நீங்கள் இப்போ உள்ள அரசு கொடுக்குற வாய்ப்பை பயன்படுத்துங்க, இப்படியெல்லாம் ஏமாற்றி அவங்களை சமாதானப்படுத்துவது வந்து யாரால் செய்ய முடியும்? கூட உள்ள சொந்தக்காரங்களால் முடியும், இல்லை அந்த சமுதாய தலைவர் என்று சொல்லக்கூடிய அந்த நபர்களால் முடியும். அந்த அடிப்படையில் தொடர்ந்து இது மாதிரியான வேலைகளை தான் அல்லது அரசு அதிகாரங்கள் ஆட்சியாளர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது தன் கையை வைத்து தன் கண்ணில் குத்துவது, வேற ஒருத்தரை குத்துன. இப்போ நேற்று நடந்த பிரச்சனையை ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் நேரடியாக ஆறுதல் சொல்வதற்காக அந்த மடப்புரம் ஊருக்கு செல்கிறாங்க. அப்போ மானாமதுரையை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசியா அந்த அம்மா வந்து அங்கே இருக்காங்க. அவங்க வந்து எல்லாம் பேசி முடிச்சிட்டோம், செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம், நீங்களாம் வராதிங்க, ஆறுதல் பழம் வராதிங்கன்னு அந்த அம்மா பேசியிருக்காங்க. எப்படி ஆறுதல் சொல்ல போகிற இடத்துல ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நிலைமை, அவர்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அவங்க சட்டமன்றம் கூட கிடையாது. அந்த சம்பவம் நடக்கும்போது அவங்க நேரில் வந்து ஆறுதல் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. அதே மாதிரி நாடார் சமுதாயத்தை சேர்ந்த சிலரை வைத்துக்கொண்டு இந்த பிரச்சனை இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கு காரணமே நாடார் சமுதாயம் மட்டும் கிடையாது. தேவேந்திர குல சமுதாய மக்கள், பறையர் சமுதாய மக்கள், தேவர் குல சமுதாய மக்கள், இப்படி எல்லாருமே இதுக்கு இந்த கொலைக்கு நட்பு அடிப்படையில் தன்னுடைய நண்பன் பாதிக்கப்பட்டு விட்டான் அப்படிங்கிற அடிப்படையில், நமது குடும்பத்தில் ஒருவன் இறந்து விட்டாங்கிற அடிப்படையில் எல்லா சமுதாய மக்களும் சேர்ந்து தான் போராடுறாங்க.
நிச்சயமா.
அப்படி போராடுறதுனால தான் இது வந்து வெளி உலகத்துக்கே வருது, இல்லைன்னா மூடி மறைக்கப்பட்டிருக்கோம். ஆனால் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த சிலரை வைத்துக்கொண்டு இது எங்க சாதி பிரச்சனை, இது எங்க சாதி விவகாரம், நாங்கள் பேசி முடிச்சுக்கிடுவோம், நீங்கள் வேற சாதிக்காரங்க எதுக்கு இதுக்குள்ளே வரீங்க, நீங்கள் வேற சாதிக்காரங்க எதுக்கு இதை பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு மிக கொடுமையான ஒரு சாதிய அரசியலை இந்த தமிழக அரசும் ஆளுகின்ற திமுகவும் செஞ்சிருக்கு. இது வந்து ஒரு படு அயோக்கியத்தனமான வேலை. எப்படி பிரித்தாலும் சூழ்ச்சியை செய்கிறார் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ளணும்.
நிச்சயமா சார். இன்னொரு விஷயம், சிபிஐக்கு வந்து இந்த கேஸை மாத்திருக்காங்க. சிபிஐக்கு மாற்றியவுடன் இந்த கேஸுக்கு வந்து நமக்கு வந்து நீதி கிடைச்சிடும் அப்படின்ற மாதிரி நம்ப முடியுமா?
நிச்சயமாக நம்ப முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மதுரை கிளை உயர்நீதிமன்றம் சிபிஐ ஒப்படைக்குன்னு சொல்லும் பேரில் தமிழக முதல்வர் அவர்களும் அவருக்கு கடுமையான நெருக்கடி, எதிர்க்கட்சிகள் ஒரு சைடு, கூட இருக்க கூட்டணி கட்சிகளுடைய அழுத்தம் காரணமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காரு. நாங்கள் முழுமையாக இதுக்கு ஒத்துழைப்போம்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, இன்னொன்னு சிபிசிஐடி கிட்ட கொடுக்க முடியாதுல்ல சார். காவல்துறையினரே காவல்துறை எப்படி நேர்மையா விசாரிப்பாங்க?
இல்லை, அது சிபிசிஐடிக்கு கொடுத்தது தான் மாற்றிட்டாங்க இல்லையா? சிபிசிஐடி கொடுக்கறதுக்கு கடுமையான எதிர்ப்பு. அதாவது கொலை செய்தவனிடமே போய்
கண்டிப்பா அதுதான்.
நீதி கேட்கறதும் திருடங்கிட்டே சாவி கொடுக்கறதும் ஒன்று தாங்கிற அடிப்படையில் அதுக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நீதி அரசர்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு உண்மையான நீதி கிடைக்குன்னா சிபிஐ விசாரணை தான் சரி அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்காங்க. இப்போ சிபிஐ விசாரணை நேர்மையாக நடக்கும் அப்படின்னு எல்லா மக்களும் நம்புகிறாங்க. மக்கள் மீது இப்போ இருக்கிற ஒரே நம்பிக்கை சிபிஐ தான். அப்போ அவர்கள் நிச்சயம் தவறு செய்ய மாட்டார்கள். உண்மையான குற்றவாளிகளான இந்த 6க்கு, அதாவது இதில் 6 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, முதல்ல சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, 5 பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மீதி ஒரு நபர் எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கப்புறம் காவல்துறை ஆய்வாளர் டிஎஸ்பி, எஸ்பி, ஐஏஎஸ் அதிகாரி, இல்லைன்னா அமைச்சர், இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்த குறிப்பாக யார் அந்த மேடம், இவங்களை எல்லாரையும் இந்த கொலை வழக்கில் கைது செய்து நடவடிக்கை எடுத்தால்தான் சிபிஐ மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் அப்படியே நீடிக்கும். இல்லைன்னா சிபிஐயும் தமிழ்நாடு போலீஸ் மாதிரி தான், இவங்களும் ஏமாத்துக்காரங்க தான் அப்படிங்கிற நிலைமை வராது. மக்களுடைய நம்பிக்கையை சிபிஐ நிச்சயம் காப்பாற்றுங்கன்னு நம்புகிறோம்.
இன்னொன்னு சார், அதாவது அந்த பையனுடைய பிரேதத்தையே எரிச்சிட்டாங்க அப்படின்ற செய்திகளும் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது சிபிஐ விசாரணை மேற்கொள்ளும் போது கூட போலீசார் தரப்புல வலிப்பு வந்துதான் வந்து பையன் இறந்ததா சொல்லப்படுது. எப்படி அந்த உண்மை நிரூபிக்கப்படும்?
இல்லை, இதில் உண்மை நிரூபிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் நிறைய சாட்சியங்கள் இப்போ வந்து தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களை நேரடியாக இவங்க செஞ்சது என்னென்னா, காவல் லாக்கப்பில் வச்சு அடித்து கொலை பண்ணலை. இவங்க வந்து பப்ளிக் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த கோயிலை சுற்றி பல்வேறு இடங்களில் தொடர்ந்து அந்த பையனை வண்டியில் கொண்டு கொண்டு சென்று அடித்து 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 அதுக்கப்புறம் உயிர் போகிற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. இதை வந்து பல சாட்சியங்கள் இருக்கிறது. அதை விட முக்கியம் என்னென்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த இந்த அறநிலைத்துறை அதிகாரி அலுவலகத்துக்கு பின்னாடி தான் இந்த கோசாலை இருக்குது. அப்போ வந்து கேமராவில் இதெல்லாம் பதிவு செஞ்சிருக்கு. இதை வந்து காவல்துறை ஆய்வாளர் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்கிறது ஒரு வழக்கு அது தனியாக இருக்குது. இந்த அறநிலைத்துறை அதிகாரி என்ன பண்ணார்? அவர் கோசாலையில் இப்படி போலீஸ்காரங்க அடித்து கொலை செய்யும்போது இவர் என்ன பண்ணார்? அப்போ அவரும் குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தாராங்கிற அந்த விசாரணை வளையத்தில் அவரும் வருவார். அதை தாண்டி நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு காவலர்கள் மாதிரி இல்லாமல் ரவுடிகள் போன்று, பயங்கரமான ரவுடிகள் போன்று பயங்கரமான ஆயுதங்களை வைத்து அடிக்கிறதும் அந்த பையன் கதறதும் அழுகுறதும் நம்ம எல்லா வீடியோக்களை பார்த்தோம். அப்போ அது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இதை தாண்டி நேரில் பார்த்த சாட்சி ஒரு பையன், அவங்க மாமான்னு அந்த நம்ம அஜித்குமார் மாமான்னு சொல்கிற ஒரு பையன் கதறி அழுது எங்கள் மாமா எப்படி அடித்தாங்க முடியலன்னு சொல்லி அந்த வீடியோவெல்லாம் நம்ம கண்கலங்க பார்த்தோம். அதாவது இவர்கள் அடித்த அடியில் எல்லா சம்பவம் நடந்திருக்கு. இதெல்லாம் உடற்கூறு ஆய்வில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வீடியோவாக பதிவு செய்யப்பட்டது, நீதியரசர்கள் பார்த்துருக்காங்க. அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கொலை ஒரு படுபயங்கரமான கொலை என்பதுக்கு ஆதாரம் இனிமே தேவையில்லை, ஏற்கனவே எல்லா ஆதாரமும் இருக்குது. அதனால் சிபிஐ விசாரிக்க வேண்டியது இப்போ யாருன்னா அந்த இன்ஸ்பெக்டர், அதுக்கு மேலே உள்ள அந்த 4-5 பேர்கள் தான். இவங்க மேலே இவங்க செய்த குற்றம் என்ன? செயின் உண்மையால காணா போச்சா இல்லையா? இந்த அதிகார மையம் இந்த லேடிஸ் யார்? அவர்களுக்கு தொடர்பில் உள்ளது அமைச்சரா பெரிய அதிகாரியா? எதனால் இது நடந்துச்சுங்கிறத முழுமையாக கண்டறிந்து நிச்சயம் சிபிஐ வந்து இந்த வழக்கை வந்து போதுமான ஆதாரம் இருக்கிற ஆதாரமே போதும். அதனால் சட்டப்படியான இதை உடனடியாக செய்யணும். இப்போ ஜெயராஜ் பெனிஸ் கொலை வழக்கு கடந்த 5 ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி அக்கா, இப்படி எல்லாருமே எங்கே போனாங்க?
எதிர்த்து பேசினாங்க, இன்னொன்னு போனாங்க.
எதிர்த்து பேசுனது இல்லாமல் அவங்க வீட்டுக்கே போனாங்க. ஆனால் இன்னைக்கு இவங்க ஆட்சியில் இந்த மாதிரியான ஒரு கொலை வழக்கு யாராவது போனாங்களா? போகலை. அந்த பகுதியில் உள்ள அமைச்சர் நேற்று தான் போயிருக்காரு.
அதோ அரசியல் அழுத்த காரணமாக தான் போயிருக்காங்க. உண்மையான உணர்வோடு அவங்க போகலை. எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக அவ்வளோ வேகமாக செய்யப்பட்ட திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதை மூடி மறைக்கிறதுக்கான வேலைகள்லாம் பார்த்து முடியலன்ன உடனே இப்போ வந்து நல்லது செய்கிறாங்க. ஒரு விதத்தில் நம்ம அதை வரவேற்போம். அதே சமயத்தில் இதில் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுடைய கவர்னர் பாரதிய ஜனதா கட்சி கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்குது. நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் 9 கேள்வியை கேட்டிருக்கிறார் தமிழக அரசுக்கு. ஹெச் ராஜா அவர்கள் நேரடியாக களத்துக்கு சென்று போராடி இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வீடியோலாம் வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாமே மிக சிறப்பாக செயல்பட்டு அந்த பையனுக்கு உண்மையாக அவனுக்கு கிடைக்கக்கூடிய நீதி கிடைக்கணும்னு செயல்படுறாங்க. ஆனால் தமிழக கவர்னர் இந்த விஷயத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கார்? தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை. சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையை சட்டத்தை மீறி மிக கேவலமாக செயல்பட்டிருக்கிறது. அப்படிங்கும்போது கவர்னர் நேரம் என்ன செஞ்சிருக்கணும்? தமிழக அரசை கலைச்சிருக்கணும். கலைக்கிறதுக்கான பரிந்துரையை மத்திய அரசுக்கு செஞ்சிருக்கணும். உண்மையாலுமே சட்ட ஒழுங்கு கெட்டு போன தமிழகத்தில் இந்த ஆட்சி நீடிக்கணுமா வேண்டாமான்னு மக்கள்கிட்ட கருத்து கேட்டிருக்கணும். இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் கவர்னர் அவர்கள் அமைதியாக இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு.
கவர்னர் அப்போ பேசிட்டு இருக்கும்போது தான் பல சர்ச்சைகளை கிளப்புனாரு அப்படின்னு சொல்லி அவர் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ அதனால அவர் ஆஃப் மோட்ல இருக்கும்போது இப்போ அவர் பேசணும் அப்படின்றதால தயக்கத்துல இருந்திருக்கலாம் இல்லையா?
இல்லை, அவர் வந்து நியாயம் என்னவோ, உளவுத்துறை கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் என்னவோ, மத்திய உளவுத்துறை கொடுக்குற தகவல் என்னவோ, அதன் அடிப்படையில் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறத மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணுறதுக்கு அவருக்கு எந்தவித சிக்கலும் இருக்காது. அரசியல் இயந்திரமே முடங்கி போய் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசை ஏன் கலைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் டெல்லிக்கு ஒரு பரிந்துரை பண்ணாலே இவங்களுக்கு தேவையான நீதிகள் கிடைக்கும். தமிழக காவல்துறையும் சுதந்திரமாக செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும்.
இன்னொன்னு சார், இப்ப நீங்க சொன்னது போல யார் இந்த மேடம் அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. ஏற்கனவே ஞானசேகரன் அவருடைய வழக்குல பல கட்சிகள் இந்த மாதிரி ஒன்றிணைந்து போராடினாங்க. ஆனா யார் அந்த சார் விடயம் கிடைக்காமலே போயிடுச்சு. ஆனா இந்த யார் அந்த மேடம் மட்டும் கிடைச்சிடும்னு நம்ம எப்படி உறுதியா நம்ப முடியும்?
யார் இந்த மேடம்னா அவங்களே வந்து ஊடகங்களை சந்தித்து பேட்டி கொடுத்துருக்காங்க மூஞ்சி மூடிக்கிட்டு. அப்படிங்கும்போது ஈஸியாக இந்த யார் இந்த மேடம் ஈஸியாக கண்டுபிடிக்கப்படுவாங்க.
இல்ல, இவ்ளோ வந்து பணபலத்தை வைத்து இவ்ளோ செயல்கள்ல ஈடுபட அந்த மேடம் வந்து தன்னை தப்பித்துக் கொள்வதற்கான வழியும் யோசிக்காமலா இருந்திருப்பாங்க.
அதாவது 90% அரசியல் கட்சிகள் இந்த விஷயத்தில் தமிழக அரசுக்கு எதிராகவும் தமிழக காவல்துறைக்கு எதிராகவும் நடுநிலையோடு போராடக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது இந்த 90% அரசியல் கட்சியுடைய அதிகார பலத்தை மீறியோ இவர்களுடைய போராட்டத்தை விட அந்த அதிகார பலம் படைத்த அந்த பெண்மணி வந்து நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சட்டம் தன் கையடமையை செய்யும் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம்.
சார், அதாவது இந்த அஜித்குமார் அந்த கொலையின் பின்னணி படுத்தி பல விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.